திருவள்ளூர் அருகே 30 ஆண்டுகளுக்கு மேலாக பொதுமக்கள் வழிபாடு செய்து வந்த கோவிலை இடிக்கப்பட்டதை மாற்று இடத்தில் கட்டுவதற்காக நடைபெற்ற பூமி பூஜையில் இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் பகுதியில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ சந்தான கோபாலகிருஷ்ண கோவில் போக்குவரத்திற்கு இடையூறாக இருப்பதால் அதனை இடிக்க வேண்டும் என தனிநபர் ஒருவர் கொடுக்கப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி கடந்த மாதம் ஜனவரி 27ஆம் தேதி கோவிலை இடித்து முழுமையாக அகற்றப்பட்டன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புல்லரம்பாக்கம் பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் அந்த கோவில் இடிக்கப்பட்ட இடத்தின் அருகே அப்பகுதி சார்ந்த முக்கிய கோவில் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஒரு சென்ட் பட்டா நிலத்தை வாங்கி ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ சந்தான கோபாலகிருஷ்ண ஸ்ரீ சந்தான மற்றும் விநாயகர் கோவில் கட்டுவதற்காக பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் மற்றும் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகள், புல்லரம்பாக்கம் பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இந்து மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அர்ஜுன் சம்பத் பேசியதாவது: கடந்த ஒரு வருட காலமாக கோவில் அருகே தனியார் ஆக்கிரமிப்பு ஆதரவாக மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை இணைந்து செயல்பட்டு தற்பொழுது அரசாங்கத்தால் ஆக்கிரமிப்பு என்று சொல்லி அகற்றப்பட்டு வருவதாகவும், தமிழகம் முழுவதும் இந்து அறநிலைத்துறை சார்பில் 40,000த்திற்கும் மேற்பட்ட வருமானம் உள்ள கோவில்களை மட்டும்தான் நிர்வாகம் செய்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் புல்லரம்பாக்கம் இந்த பகுதியிலே பாமா ருக்மணி சமேத சந்தான கோபாலகிருஷ்ணன் திருக்கோயில், சந்தான கோபாலகிருஷ்ணன் திருக்கோயில் கடந்த 30 வருடங்களுக்கும் மேலாக இந்த பகுதி மக்களால் வெகு சிறப்பாக வழிபாடுகள், நித்திய விசேஷங்கள் இவைகளெல்லாம் அற்புதமா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. கடந்த ஒரு வருட காலமாக ஒரு தனியார் ஆக்கிரமிப்பு கோயிலுக்கு அருகாமையிலே, அந்த தனியார் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை இவர்களெல்லாம் செயல்பட்டு தற்பொழுது அந்த கோயிலானது அரசாங்கத்தால் ஆக்கிரமிப்பு என்று சொல்லி அகற்றப்பட்டிருக்கிறது. அகற்றப்பட்ட அந்த திருக்கோயிலை அதே பகுதியிலே சொந்த இடத்திலே இந்த பகுதி மக்கள் எல்லாம் சேர்ந்து சொந்த இடத்திலே நிலம் வாங்கி இன்றைக்கு பூமி பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுக்க இந்து கோவில்கள் இப்படி அநியாயமாக இடிக்கப்படுவது, தகர்க்கப்படுவது, இடமாற்றம் செய்யப்படுவது தொடர்கிறது. அறநிலையத்துறை 40,000த்திற்கும் மேற்பட்ட கோயில்களை, வருமானமுள்ள கோயில்களை மட்டும்தான் நிர்வாகம் செய்கிறது. பொதுமக்களே பல இடங்களிலே அவர்கள் வழிபாட்டிற்காக இத்தகைய கோயில்களை அமைத்து வழிபாடு செய்து வருகிற பொழுது அது ஆக்கிரமிப்பு என்று சொல்லி அதை அகற்றுகின்ற பொழுது அறநிலையத்துறை மௌனம் சாதிக்கிறது. உள்ளூரில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகமும் இந்துக்கள் அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்வார்கள் என்று சொல்லி இப்பொழுது இந்த கோயிலானது அகற்றப்பட்டிருக்கிறது. ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டியதான். நீர்நிலை புறம்போக்கில் இருந்தா அகற்றுங்க, நீதிமன்ற உத்தரவு வாங்கி அகற்றுங்க. அப்படியே அகற்றும் போது கூட கோயிலை அகற்றுவதற்கு விதிமுறைகளை நீதிமன்றம் வகுத்திருக்கிறது. அங்க இருக்கிற சாமியெல்லாம் உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை, கோயிலை உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை பாலாலயம் பண்ணி வேற இடத்துல எடுத்து வச்சு பண்ணலாம். நாங்கள் எல்லாம் வழிபட்டு கொண்டிருந்த கிருஷ்ணருடைய சிலை அதெல்லாம் அவங்க எடுத்துட்டு போய் அவங்க இப்ப வந்து தாசில்தார் பாதுகாப்புல வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால அந்த சிலைகள் பக்தர்களுக்கு திரும்ப ஒப்படைக்கப்பட வேண்டும். இது சொந்த இடத்துல கட்டுறோம். இந்த அணுகுமுறையை பின்பற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றேன்.